ஜனனி கலைப்பிரிவில் 2AC போன்ற சிறந்த பெறுபேறுகளை பெற்றுள்ளனர். 2015ஆம் ஆண்டு காபோதா உயர்தர பரீட்சைக்கு 109 மாணவர்கள் தோன்றி உள்ளனர். இவர்களில் 75% மாணவர்கள் பல்கலைக்கழக அனுமதிக்கான தகுதியினை பெற்றுள்ளனர். காபோதா சாதாரணம், காபோதா உயர்தர பரீட்சைகளில் சித்தியடைந்தோர் பல்கலைக்கழக அனுமதியும் பெறவுள்ளனர். கல்வியல் கல்லூரிகளில் இணைந்தோர் அனைவரையும் வாழ்த்துகின்றேன். இவர்களை உருவாக்கிய ஆசிரியர் பெருந்தகைகளை பாராட்டுகின்றேன். இணைபாட விதான செயற்பாடுகள். கல்லூரியின் இணைபாட வித செயற்பாடுகள் தொடர்ச்சியாக உயர்ச்சி அடைந்து வருகின்றன. இவ்வாண்டு தமிழ் தின போட்டிகளிலே பெறப்பட்ட வெற்றிகள் பின்வருமாறு: அரச நடன போட்டியிலே முதலாம் இடம், அரச நடன ஒயில் நடனம் முதலாம் இடம், அரச நடன போட்டி தனி நடனம் மோகனப்பிரியா இரண்டாம் இடம், கொழும்பு தமிழ்ச்சங்கத்தால் நடத்தப்பட்ட இசை போட்டியில் தேசிய ரீதியில் இரண்டாம் இடம் மூனா ரேவதி, கூட்டுறவு தின பேச்சு போட்டியில் மேற்பிரிவு தேசிய ரீதியில் இரண்டாம் இடம் தானா நிலட்சனா. கணித வினாடி போட்டிகளில் வெற்றி பெற்றோர், வணிக போட்டி, சமூக விஞ்ஞான போட்டி போன்ற போட்டிகளில் வெற்றி பெற்றோர் பெறும் இப்புத்தகத்தில் இருக்கின்றன. வலயமட்டம் விஞ்ஞான வினாடி வினா போட்டி வெற்றிகள்: ஞாமண்ணா கௌசலா தரம் 9 முதலாம் இடம், பூ மிதுனன் தரம் 7 இரண்டாம் இடம். யாழ்ப்பாண விஞ்ஞான சங்கத்தால் வடமாகாண ரீதியாக வைக்கப்பட்ட விஞ்ஞான சார் பேச்சு போட்டியில் பி சிவபிரகாஷ் முதலாம் இடத்தையும், ரூபலட்சுமன் இரண்டாம் இடத்தையும், சுதர்ஷன் மூன்றாம் இடத்தையும், மேலும் வினாடி வினா போட்டியில் பி கார்த்திகாயினி இரண்டாம் இடத்தையும் பெற்றுள்ளனர். சயின்ஸ் ஒலிம்பியா கிரேட் 7 போட்டியில் மா நிதர்சனா முதலாம் இடம், லக்ஷிகா இரண்டாம் இடம், சாருகா மூன்றாம் இடம். அதே போல English day competition, group events இந்த வருடம் எமது சீனியர் டிராமா மாகாணம் வரை வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளன. இவ்வாண்டு விளையாட்டுப் போட்டிகளில் பெறப்பட்ட வெற்றிகள். விளையாட்டுத்துறையை பொறுத்த மட்டில் கல்லூரி துரித வளர்ச்சி அடைந்து வருகின்றது. வருடாந்த இல்ல மென்மென்மனை போட்டிகள் 3/2/2016 அன்று நடைபெற்றது. இந்நிகழ்வுக்கு அதிபர் திருமதி ச. சிவகுமார் அவர்கள் தலைமை வகித்தார். பிரதம விருந்தினராக வடக்கு மாகாண மேலதிக மாகாண கல்வி பணிப்பாளர் பிரேமகாந்தன் அவர்களும், சிறப்பு விருந்தினராக விக்டோரியன் செல்வி சிவகுமாரி முருகேசு பிரதம கணக்காய்வாளர் மாவட்ட செயலகம் பவனி அவர்களும், கௌரவ விருந்தினராக ஓய்வு நிலை பிரதி அதிபர் விக்டோரியன் திரு சே. சிவகுமாரன் அவர்களும் கலந்து சிறப்பித்தனர். இவ்விளையாட்டுப் போட்டியையொட்டி நடத்தப்பட்ட மரதன் ஓட்ட போட்டியில் 56 மாணவர்கள் பங்கு கொண்டனர். இவர்களின் வெற்றியீட்டிய மாணவர்களுக்கான பணப்பரிசினை விக்டோரியன் திரு ஸ்ரீரங்கன் அவர்கள் வழங்கியிருந்தார்.
இல்ல மெய்வன்மை போட்டிகளிலே முதன்மை வீராங்கனைகளாக திரு கலியுகன், சர்மினி, பத்மபிரியன் மயூரிகா, சொனிஸ்டன் கலைமதி, சனோஜன் கோசாந்தன், சபிதா, நிலூஜன் கிரிஷான், டிலானி தாரணி ஆகியோர் முதன்மை வீரர்களாக வெற்றி பெற்றனர். கோட்ட மட்ட, வலய மட்ட, மாகாண மட்ட வரையான பெரு விளையாட்டு போட்டிகள், மெய்வல்லுநர் போட்டி, பெரு விளையாட்டுகளிலே சில போட்டிகள் கோட்ட மட்டத்தில் நடைபெறாமல் நேரடியாக வலய மட்டத்தில் நடைபெற்றன. சங்கானை கோட்ட மெய்வன்மை போட்டிகள் தொடர்ந்து 12வது வருடமாக எமது கல்லூரி முதன்மை நிலையில் உள்ளது. வலய மாகாண மெய்வன்மை போட்டியில் எமது மாணவர்கள் பெற்ற வெற்றிகள் வருமாறு: பெரு விளையாட்டுகள், கரப்பந்தாட்டம் மாகாணம் வரை வெற்றிகளை பெற்றுள்ளன. மென்பந்து துடுப்பாட்டம் தொடர்ந்து 8 வருடங்களாக முதன்மை நிலையாக மாகாணத்தில் உள்ளன. வலைப்பந்தாட்டம் மாகாணத்திலே முதன்மை நிலையாக உள்ளன. உதைபந்தாட்டம் 2ஆம் இடம், சதுரங்கம் வலய மட்டத்திலே 3ஆம் இடங்களையும் பெற்று, கரம் 2ஆம் இடத்தையும் பெற்று, பளுதூக்கல் மாகாண மட்டத்திலே 2ஆம் இடம் பெற்று, எல்ஏ 19 வயது ஆண்கள் வலய மட்டத்திலே 2ஆம் இடம் பெற்று வெற்றி பெற்றன. கடந்த 6 வருடங்களாக பெண்கள் துடுப்பாட்ட அணி மாகாண மட்டத்திலே முதன்மை பெற்று வந்தமை போல் இவ்வருடமும் முதன்மை வெற்றி பெற்றிருந்தன. இவ்வெற்றிக்கு காரணமானவர்களான விக்டோரியன் நான் சிவரூபன், சி சுஜிதரன், அதேபோல் இவ்வருடம் 19 வயதுக்குட்பட்ட வலைபந்தாட்ட அணியினரும் மாகாண மட்ட போட்டியில் முதன்மை வெற்றி பெற்றிருந்தனர். இவ்வெற்றிக்கு காரணமாக பயிற்றுவிப்பாளர் கஜேந்திரன் அவர்களும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் கரப்பந்தாட்ட அணியும் மாகாண மட்டத்தில் 2ஆம் இடத்தை பெற்றிருந்தது. இவ்வணியின் பொறுப்பாசிரியராக திரு கண்ணா திருக்குமாரன் அவர்களும் பயிற்றுவிப்பாளராக திரு சி சிவச்செல்வன் அவர்களும் பணியாற்றியிருந்தனர். இவரிடம் பளுதூக்கல் போட்டியில் கலந்து கொண்ட ஜசோதினி அவர்கள் மாகாண மட்டத்தில் 2ஆம் இடத்தை பெற்றுக் கொண்டார். இலங்கை பாடசாலைகள் துடுப்பாட்ட சங்கத்தினால் நடத்தப்பட்ட துடுப்பாட்ட போட்டியில் 15 வயது அணி பங்கு பெற்றி 3ஆம் சுற்றுக்கு தகுதி பெற்றிருந்தது. முதல் சுற்றில் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரி பி அணியையும் பருத்தித்துறை காட்டலி கல்லூரி, புனித மத்தியாஸ்ரேயர் கல்லூரி ஆகிய அணிகளுடன் விளையாடி 2ஆம் சுற்றுக்கு தகுதி பெற்றது. 2ஆம் சுற்றில் கொக்குவில் இந்து கல்லூரி, மகாதேனா கல்லூரிகளுடன் விளையாடி 3ஆம் சுற்றிற்கு தகுதி பெற்றது. விலகல் முறையிலான 3ஆம் சுற்றில் மட்டக்களப்பு மெதடிஸ்ட் மாவட்டத்துடன் விளையாடி வெற்றி வாய்ப்பை இழந்தது இவ்வணி. யாழ் மாவட்ட துடுப்பாட்ட சங்கத்தால் நடத்தப்படும் போட்டியில் பங்கு பெற்றி போட்டிக்கு தகுதி பெற்றமை குறிப்பிடத்தக்கது. 2015ஆம் ஆண்டின் விளையாட்டு வெற்றிகளுக்கு எமது பாடசாலை பழைய மாணவர் சங்க உறுப்பினர்களும் பழைய மாணவர்களும் உதவிகளையும் ஊக்குவிப்புகளையும் வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. விளையாட்டுத்துறை பொறுப்பாசிரியராக திரு சிவச்செல்வன், உடற்கல்வி ஆசிரியராக திருமதி நா வினோத் ஆகியோர் செயற்படுகின்றனர். விளையாட்டுக் குழு உறுப்பினர்களான திரு தவநாயகம், திரு நிர்மலானந்தன், திரு ஈஸ்வரன், திருமதி தவநாயகம், திருமதி மா ஜெயக்குமார், திரு we Mathidharan, திருமதி சசிதரன், திரு திருக்குமார், திருமதி கதிராமநாதன், திருமதி சுவேந்திரன், திரு சி தினேஷ், திருமதி கா செந்தில்குமரன், திரு சிவச்செல்வன், செல்வி மலைமகள், திருமதி ரா விஜயேந்திரா, திருமதி சி பத்மராஜன் ஆகியோர்களுக்கும் வெற்றிகளுக்கு உயர் பயிற்சிகளை வழங்கி வரும் பழைய மாணவர்கள் திரு நானா சிவரூபன், திரு சுகீர்தன், திரு கஜேந்திரன் ஆகியோருக்கும் நமது நெஞ்ச நிறைந்த பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் உரியதாகும். மீதி அறிக்கையை எமது பிரதி அதிபர் திருமதி தவநாயகம் அவர்கள் தொடருவர்.